ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அதனால் வந்து ஆடு மாட்டுக்கெல்லாம் வந்து கோஃபோர் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஏமா இது கோஃபோர் தானா?
ஐயா.
அப்புறம்?
கோபுரா.
அப்புறம் என்னது?
மசால் பில்லு.
மசால் பில்.
கோபுரா.
மசால் பில்லுன்னு சொல்லுவேன், மறந்துருச்சு. அதனால சுபாஷ் பாரு. ஏன் சுபாஷ் குறை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே இருக்கிற சுபாஷ். போன டைம் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானே வெட்டிட்டு போனோம். ஒரு மாசம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளேயே இங்க பாருங்க.
ஒரு மாசத்துல இவ்வளோ பெருசா வளராம இருக்குமா அது?
ஆச்சரியமா இருக்குது. வேற மற்ற செடிகள்ல இப்படி வளராது. ஏமா இது வந்து நிலத்தை அழுங்க வெட்டி விட்டோம்னா தான் மறுபடியும் குப்புன்னு தலையுமாமா. அதனால கீழே வெட்டிட்டு இருக்கிறோம். போமா போமா, அங்க போமா.
அப்பதான் கொச கொசன்னு இருக்குமா?
இது இப்போ உடம்பெல்லாம் பிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
காத்து நம்ம காத்து வந்துட்டு
எங்க அம்மா வந்து ரெடி ஆயிட்டாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வெட்டி முடிச்சுட்டு இதை காட்டு.
நானும் தான். ஆமா.
ரெயின் கீரையை போன டைம் இதை பறிச்சு போனோம். ஆமா கொண்டு போறியாமா?
வந்துட்டேனா? வர வலிங்கிற ஒரு எட்டு பார்த்துப்பேன்.
பிக்குது. அம்மா இதை கொண்டு போறியா கீரை?
வான்னு வந்தா வரதே இல்லை.
ஐயா, ஆரஞ்சு செடி.
சாமி ஜல்ல கட்டி வரியா?
ஐயா ஐயா.
அதை கொண்டு போய் காட்டு. ஆரஞ்சு செடி அங்க இருக்கு.
ஐயா, கொண்டு போ.
அவங்க ஒரு நாளைக்கு என்ன ஆகி போயிருது?
என்னம்மா
மங்கள தலைய ஒழிச்சிட்டாருதாமா வெள்ளாட்டுக்கு.
எப்படி கொண்டு போயிருவியா?
சரி.
ஆரஞ்சு செடி எடுத்துட்டு போகலாமா? அப்புறம் பெருசாயிடுச்சுன்னா எடுத்துட்டு போக முடியாது.
ஆரஞ்சு செடி, கொய்யாக்காய் செடி நல்லா சொல்லியிருக்குது. அதெல்லாம் பிடிங்கி தருதாமா. இங்கே பின்னாடி காட்டு. ஏற்கனவே இங்கே கொய்யா மரம் ஆயிடுச்சு, அதனால இங்கே தேவையில்லை.
ம்.
வந்து இங்கே ஒரு பாதி வெட்டிட்டு நம்ம ஆடு மாட்டுக்கு இன்னைக்கு வந்து எங்கள் அம்மா போய் மேய்க்க முடியாது, லேட் ஆயிரும். அதனால இதெல்லாம் கொண்டு போய் போட்டோம்னா கரெக்டாக போயிடும்.
அந்த தர்பூசணி செடியாம்மா அது?
எது?
அது
அது வந்து பாவக்காய்.
பாவக்காய் நம்ம வீட்லயும் நிறைய இருந்துச்சு இப்போ.
இது நம்ம வீட்லயே இருக்குது. இருந்தாலும் பெரியம்மா வீட்டில் ஆடு மாடு இல்லைல்ல, அதனால கொண்டு போறாங்க வெட்டி.
இப்படி ரொம்ப நாள் விட்டா புதற மாதிரி ஆயிரும். ஆமா, புதரு.
ம் ஆமா.
அம்மா, நானும் ஒன்று வெட்டுறேம்மா. எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் வை.
கம்முன்னு இரு, கை கொண்டு மாட்டேங்குது, கத்தி ஷார்ப்பா இருக்குது.
அம்மா, ஒன்றே ஒன்று.
நீ மரம் செடி வைக்கிறத பாரு, வெட்டுறத பார்க்காத.
ம் ம்.
ஓகே கையெல்லாம் பிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் வேலை செய்யறதுக்கே இந்த போடு போடுது. நான் ஃபர்ஸ்ட் சீக்கிரம் வெட்டி பிடிச்சி கைகால் பிடிச்சிக்கலாம். ஆராதனாவை தாக்குங்கள்.
வாணே.
அடிங்க அடிங்க.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு சரி.
அங்க பாரு.
சாத்தனை அடிக்கிறது.
அந்த கொக்கி எட்டு வா சுகாஸ். பின்னாடி தாக்கு சுகாசினி, பின்னாடி தாக்கு.
நீ பின்னாடி அடி, பின்னாடி ஒரு குத்து குத்து சுபாஷ். அட, அட, கை விட்டுறாத.
என்ன? ஐயோ,
அது ஆள வேற.
யாரு எப்படி பாரு மாமா வந்தோடனே ஆயாங்க பாரு, தொட்டதுக்கே நோக்குதான் பார்த்து பில்டப் பாரு.
எங்க ஆயா எங்க இருந்து எங்க ஆயா?
கீழே இறங்கு. இந்த ஆட்டம் கீழே இறங்கு. நேத்து பள்ளிக்கூடம் போகும்போது கம்முனு இருங்கடா, நேர்ல நில்லுங்கடா சொல்றதுல அவர்கிட்ட கொஞ்சம் சொல்ற கூடமானுங்கிறீங்க.
சுகாஸ் கம்மனு, சுகாஸ் கம்
பள்ளிக்கூடம் போகும்போது தாத்தா எப்போ வரு அப்படின்ட்டு வேன்ல ஏறிச்சு. நீ வேன்ல போய் படிச்சுட்டு வா, நீ வர்றது தாத்தா சேர்ல உட்காந்துருக்கு அப்படிங்காட்டி அப்படியே முழிச்சிட்டு கண்ணு தண்ணி விட்டுட்டு முழிச்சிட்டு அப்படியே போச்சு.
அமுக்கமா ஓடிருச்சு ஆளு. வாய் பாரு.
அது தாத்தா தூக்கு.
அப்புறம் தாளம் என்னங்குது, தாத்தா ஊருக்கா தாத்தா எப்போ வரு?
ஏ வண்டியில வர வர தாத்தா வீட்டுக்கு போறேன், தாத்தா வீட்டுக்கு போறேன்.
அது ஒரு 1000 நிமிஷம் வேட்டா வருது. நீ என் கையை மணக்காட்டு போயிரு, நீங்க வாடா, நீங்க வாடா, நீங்க வாங்கடா வாடா.
போலாமா மல்லாங்கன்னு போலாமா? ஏங்கண்ணே இங்கே இருக்கிறியா வாரியா?
சரின்றது அது என்ன வேண்டாம்னே சொல்லுது.
பள்ளிக்கூடம் போகலையா?
ஓகே.
அப்புறம் பள்ளிக்கூடம் போகலையா? அங்கே இங்கே போகிற
எத்தனை ரகம் நடந்துட்டு இருக்குது அங்க ஒரு ஆளை பாருமா, ஒண்ணுமே நடக்காத மாதிரி திராட்சை சாப்பிட்டு
என்ன பள்ளிக்கூடம் போ.
இத்தனை வருஷம் நடந்துருக்கு. அங்க ஆறா மிச்சம் தின்ட்டு இருக்கிறது நம்ம கவனம் வழி கேட்கிற போது.
என்ன பள்ளிக்கூடம் போ. அங்கே மல்லாங்கெல்லாம் இங்கே பள்ளிக்கூடம் போவேன்.
ஆய் அங்கேன்னு கேளு ஆராதனா, ஆய் அங்கேன்னு கேளு. உனக்கும் பாதி ஆராதனாக்கு பாதி.
போ போ.
சரி இறங்கு இறங்கு.
இருக்கு. இறங்கு இறங்கு என்ன இறங்கு.
ஆ
அம்மா போய் சோறு போ.
தின்னு அண்ணனுக்குன்னு.
பெரியம்மா வரும் கட்டி ரெடி பண்ணிட்டு இருக்குது.
துண்டு இல்லை, துண்டு.
ஆராதனா அண்ணனுக்கு கொடு.
போ.
இறங்கு சென்னிமலை குரங்கு இறங்கு. அம்மா அந்த கீரை பறிச்சுட்டு போறியா?
கீரை பறிச்சேன்.
அது அது லேசா
போய் அந்த தலை ரெண்டை விட்டுட்டு வரேன்.
பச்சியா? ஆ அது என்னது?
இங்க எட்டாது. செடி பிடுங்க அந்த கடப்பாரு ஏத்தா
இது இது என்னமோ
பப்ஸா?
இருக்கு பாரு கடப்பாரு.
வச்சு.
பப்ஸாட்டுக்குது.
இந்தா அது ஆள் கொடு.
அடுப்புட்டு விட்டு அங்க பாரு.
ஆ யாருக்கு?
என்ன அங்க பாரு.
ஆ கொடுத்துரு அவருக்கு ஒன்று. என்ன டேயா? என்ன சொன்ன?
பா, அதை அறுத்து தின்னு.
என்ன சொல்லி கொடுத்த? டேக்கிட்டா?
இந்தா
என்ன சொன்ன?
இந்தா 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 இது என்னடா இல்ல அது வாத்து
ஏய் என்ன சொன்ன? ஏய் பிஸ்கெட்டு கொடுக்கும்போது என்ன சொன்ன? என்னமா டே அப்படின்னு? டேயினியா? டேக் அப்படினியா? அது உள்ள வை, உள்ள வை, கொண்டு போய் அப்புறமா.
போய் சாப்பாடு போட்டு.
போ பா பார்த்தேன்.
சுகாஸ் அதை எடுத்துட்டு போய் உள்ள வை.
ஆப்பு மிக்ஸ் என்ன
சுகாஸ் சுகாஸ் எடுத்துட்டு போ. சுகாஸ் உள்ள கொண்டு போய் ஒரு கப்பில் வை போ, நான் வரேன்.
இப்போ போனாங்க. வேணாம்மா, எது உனக்கு எது பிடிக்கும்?
ஆராதனா குனி பிரச்சனையே இல்லை. ஆராதனா சோன் இப்படி எத்தனை எடுத்து வச்சுட்டுக்கிறான் பாரு டப்பாவோட. டேய்
போட.
போச்சே.
வேஸ்ட் பண்ணாத ஆராதனா.
ம். இந்த நாள் தின்னுமே தெரியாது.
நீங்கள் ஊருக்கு கிளம்புங்கப்பா. சாமி உங்களை வச்சு மேய்க்க முடியாது. கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க, காற்று வரட்டு. சுகாஷ் பாரு, இவ்வளோ நேரம் ஊருக்கு போகிற ஆயா கூட இருந்துச்சு, இப்போ போகலையாம்மா. இன்னும் ஒரு லொல்லு இருக்கணும். நானும் இங்கே இருக்கிறோமா.
கொய்யா செடி இங்கேயே விட்டுலாம் சாமி. அங்கேயே ரெண்டு பயிராயிட்டு இருக்குதுல்ல, கொண்டு எங்க நட்டுறது?
இங்கேயே வைக்கலாம், இங்கேயே இருந்தாலும் நம்ம பறிச்சுக்கலாம்ல.
அப்போ தெரியுமா, அதையும் பிடுங்குது இந்த ஆரஞ்சு.
ஏன் இப்படி தெரியுறீங்க எத்தனை செடி வச்சுட்டு?
செடியோட தலையாஞ்சேரி ஒடிச்சு போடலாம்னு இல்லை, அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்கிறாங்க.
நான் தான் இப்போ பசங்க வெட்டினேன்.
இது என்ன சாமி?
மிளகா உடிச்சிருக்குது வருமா, பச்சை மிளகா.
பச்சை மிளகா பிடிக்கும்.
இங்க பாருங்க, கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
நூறு செடியிலயே உடிச்சுக்கிறது அநியாயம்.
கத்திரிக்காய் பறிச்சுட்டு போன்னு சொல்லிச்சு, அங்கேயே இருக்குதுல்ல.
அங்கேயே கத்திரிக்காய் இருக்குது நம்ம வீட்லயே.
இங்க பாரு, இதே இது லெமனா? இங்க ஒரு குட்டா முளைச்சு கிடக்குது, அது என்ன செடின்னு தெரியல.
லெமனா தான் இருக்கு, கேட்டு பாரு. லெமனான்னு லெமன் தான் இல்லை நம்ம வீட்டுல.
எலுமிச்சை மலன்னு தான் சொல்லுச்சு அன்னைக்கு.
இது நான் லெமன்.
இங்கேயே இருக்கிறியா? இங்கேயே இருக்கிறியா? ஏ ராசா, ராசாவே, ராசா.
ஐயோ, ஒரு செடி வந்துதா.
போயிட்டு வர்றேன்னு சொல்லுடா துபாக்கூர் மண்டையா. இங்கே இருக்கிறியா? குறுமண்டாம?
ரெண்டு அந்த போச்சு.
குறுமணி இப்படி இப்படி இந்த லோன் சப்புனப்பு, அந்த லோன் சப்புனப்பு. மெதுவாக தொட்டு ஆக்டிங் பார்த்தீங்கன்னா. போயிட்டு வரேன்னு சொல்லு. போயிட்டு பாதுகாப்பாக இருந்துட்டு ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு.
நீ அங்க வரவே கடை.
ஐ சந்தோஷம் சந்தோஷம்.
வந்துட்டா அவள்தான். வந்து சாணி வச்சா போகுது.
சாணியா? கவனிச்சுக்குங்க மக்களே, இந்த ஆக்ஷன் எல்லாம் கவனிச்சுக்குங்க. இதெல்லாம் ரியல் ஃபேஸ். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, இதெல்லாம் ரியல்.
போன்ல போய்.
My God, இது என்னது?
இது அந்த அந்த வருது, எல்லாம் வறண்டு கிடக்குனால.
என்னது ஸ்நாக்ஸை பார்த்தோன்னே இங்கே இருக்கிறேன்னு சொல்லிட்டியா? அது இப்போ மட்டும் தண்ணியில் வாங்கி தர மாட்டேன். ஓகே, இங்கே இருக்கிறியா? சரி, இங்கே இரு. குறுமணினா மட்டும் சப்பு சப்புன்னு அப்புறம். ஃப்ரெண்ட்ஸ், ஆராதனா கூட சண்டை போட்டே இருக்கிறதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பொருள் எடுத்து கொடுக்கறதே இல்லை அந்த பொண்ணுக்கு. ரெண்டு பேரும் சண்டை போகிற தலைவலியே பிடிச்சிருது. அங்கே போய் ஆயாக்கு துணையாக இருக்கிறேன்னு இவ்வளோ நேரம் சொல்லி போட்டு இப்போ அவங்க ஆத்தனை பார்த்தோன்னே இவன் அங்கேயே இருக்கட்டேன்.
சுகாஸ் பாரு, இவ்வளோ நேரம் இருக்கிற ஆயா கூட போயிட்டு வரேன்ட்டு இப்போ நான் இங்கேயே இருக்கட்டா? நானும் இங்கேயே இருக்கிறேன். இங்கெல்லாம் போர் அடிக்கும் சுகாஸ். அங்கே போயிட்டு டிவி பார்த்துட்டு எழுதுகிற வேலையை பார்த்துட்டு.
எங்க ஊருக்கு வருதாம்மா? எங்க ஊருக்கு வருதாம்மா?
எங்கம்மா?
எங்க ஊர்?
உங்க ஊரா? எந்த ஊரு? மணல் காடா?
மலக்காடு.
மணல் காடு சொல்லு.
எங்க ஊர் மலக்காடு.
மணல் மணல் காடு சொல்லு.
மரக்காயத்து கொடுங்க. இந்த மரக்காயத்து கொடுக்குறீங்களா?
மணல் காடு சொல்லு.
இதுக்குள்ள இப்போ திங்கிற வந்து மேலே கிடக்குது.
எடுத்து வெளியே வைமா. பிஸ்கட் ஒன்று இந்த அங்கே வர எடுத்தாச்சு வரு.
அதான் அங்கே பாரு, சின்ன மரக்காயம் இருக்கு.
சரி போட்டு வை சாமி, வேண்டாம்மா போட்டு வை. ஆராதனா, மணல் காடு சொல்ல ஆராதனா.
என்ன மயில நல்லா வியாபாரத்தை இப்படி விட்டுட்டு இருக்கீங்க?
இதுதான் ஸ்டைலு ஸ்டைலு ஸ்டைலு. ஆ, டோரா புஜ்ஜி சொல்லிருமா. டோரா புஜ்ஜி ஸ்டைலு. என்ன ஸ்டைலு? டோரா புஜ்ஜி, டோரா புஜ்ஜி. ஆ. சோன் பப்படி டப்பாவோட எடுத்து வச்சுக்கிறான்டா. டேய் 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 டேய். சரி ஆயா கிளம்பிடுச்சு, நீ கிளம்பு. ஆயா பாரு, மசாலா பிள்ளைல எடுத்து வச்சிருச்சு, கிளம்பலாமா? தாத்தா கூடயா? தாத்தாவெல்லாம் இங்கேயே இருக்குதாம்மா. ம்.
நீ படிக்க போலியா? ஏன்?
அங்கெல்லாம் ஏறக்கூடாது. கீரை பொரி.
போய் படிம்மா. ஆ, நாளைக்கு போ.
கிளம்பியாச்சு. கேளு வேணுமான்னு, கொஞ்சமா பிச்சு கொடு.
அதையும் மடக்கு, அதையும் மடக்கு, அதையும் மடக்கு.
அதை வாங்கிக்கோ. அது பப்ஸு கொஞ்சம் வாங்கிக்கிறியா பாப்பா? பப்ஸு கொஞ்சம் கொடுத்துரு.
இது நல்லா மடக்கு. இந்தல்ல இப்படி மடக்கு, இந்தல்ல மடக்கு.
கிளம்பியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் வண்டி. தாத்தா ஊருக்கு போன ஸ்கூலுக்கு தள்ளிடாத பிள்ளைய, கீழே விழுந்துரு போகுது. பாப்பால் தள்ளக்கூடாது.
பாரு, சிந்த கூட சின்ன
சிந்தாம சாப்பிடு சாமி.
தட்டல.